வணக்கங்க. குஜராத் மாநிலம் அகமதாபாத்ல இருக்கிற ஒரு முக்கியமான இடம்னு பார்த்தீங்கன்னா நம்மலாம் பார்க்கக்கூடிய ஒரு இடமும் கூட அதுல ஸ்டெப்வெல். அங்கதான் இப்போ வந்திருக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா மேல பார்த்தீங்கன்னா 5 அடுக்கு மேலே இருக்குது. அதுக்கு கீழே தான் இந்த கிணறு இருக்கு. இந்த கிணறு ரொம்பவே ஆழமான ஒரு கிணறு. ஃபுல்லா தண்ணி நிரம்பி இருக்கு. மேலெல்லாம் வந்து அந்த காலங்கள்ல வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. இதுல இருக்கிற கட்டடக்கலை பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமா பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாறைகளும் பார்த்தீங்கன்னா மாவு மாதிரியான ஒரு பாறைகள் தான். அதுல நுணுக்கமா அந்த வேலைகளை வந்து நுணுக்கமா பண்ணியிருக்கிறாங்க. இந்த கைப்பிடி சுவர்கள் கூட பாருங்க, கல்லுல தான் அமைச்சிருக்கிறாங்க. அந்த கல்லுல அமைச்சிருந்தாலும் அந்த வடிவமைப்பு ரொம்ப நுணுக்கமா கொத்தி எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப மேல இருந்து பார்க்கும்போது சும்மா என்ன இது சாதாரண ஒரு போர்ட் தானே அப்படிங்கிற மாதிரிதான் தெரியுது. ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது, ஓ இது ரொம்ப வித்தியாசமான ஒண்ணா இருக்குது, இந்த இடத்துக்கு போய் வந்திருக்குமேன்னு நினைச்சோம். ஆனா உள்ள வந்து பார்த்தா வந்ததுக்கான ஒரு நல்ல ஒரு இடமா இது இருந்ததுங்க. வித்தியாசமா அமைப்பு. மேல மண் தரையில இருந்து இவ்வளோ தூரம் குடஞ்சு கீழே வரைக்கும் இருக்கிறது வந்து பெரிய விஷயம். நீங்க பாக்குற மேல இருக்கிறது தாங்க தரை இடம், தரை இருக்கிறதுக்கான இடம். அந்த மேல அதுதான் ரோடு இருக்கிற இடம். ரோடுக்கு சமமா இருக்கக்கூடியது அந்த மேல் தளம் தான். அதுக்கு கீழே தான் இத்தனை அடுக்குகளுக்கும் கீழே தான் இருக்குங்க. அப்போ பூமிக்குள்ள இவ்வளோ ஆழத்துக்கு வருது இத்தனை அடுக்குகள் கட்டடமும். அதுக்கு கீழே கிணறு இருக்குங்க. தரை மட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட இந்த கிணறு இருக்கிறது இடம் பாத்தீங்கன்னா 100 அடிக்கு கீழே இருக்குங்க. அப்போ எப்படிதான் இந்த அளவுக்கு ஒரு பூமியை குடஞ்சு கீழே இந்த அளவுக்கு ஒரு பெரிய கட்டடத்தை, அதுவும் பல இந்த கட்டடக்கலை நுணுக்கங்களோடு வடிவமைச்சிருப்பாங்கிறத எங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படியும் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில இருக்குது. இவ்வளவு தூரம் தரைமட்டத்திலிருந்து குடஞ்சு பண்ண முடியுமாங்கிறதேன்னு ரொம்ப ஒரு நல்ல ஒரு இடமா இருக்குங்க. ஆனா வெளியில இருந்து நம்ம பார்த்தோம்னா இவ்வளவு இருக்குமா அப்படிங்கறதே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கு வெளிப்புற தோற்றங்கள்லாம். இந்த ஸ்டெப் வெல்குள்ள இறங்கி இந்த ஸ்டெப்ஸ்ல இறங்கி உள்ள போகும்போதுதான் எல்லா இதுவுமே நல்லா தெரியுது நமக்கு. நம்ம ஊர் பகுதிகள்லாம் நிறைய வெள்ளை கற்கள், கருங்கற்கள் இந்த மாதிரி எல்லாம் தூண்கள் வந்து அந்த மாதிரி இருக்கும். இதை பாத்தீங்கன்னா இதுவும் கல்லு தாங்க, ஒரு மாதிரி மாவு கல்லு மாதிரி இருக்குது. இதுல எப்படி இந்த அளவுக்கு நுணுக்கமா செதுக்குனாங்கிறது தெரியல. இது பாத்தீங்கன்னா நம்ம காங்கிரீட் போட்டு டிசைன் எல்லாம் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு தோற்றம் தெரியுதுங்க பார்க்கும்போது. ஆனா இது வந்து கல்லுலதான் அப்படி செதுக்கப்பட்டிருக்குது. கல்லே அந்த மாதிரி இருக்கு, ஒரு காங்கிரீட் போட்ட மாதிரி இந்த கல்லுனுடைய அமைப்பே அந்த மாதிரி தான் இருக்குன்னு பார்க்க முடியுது. இதுல இந்த நுணுக்கங்கள் பாருங்க, பெல் வடிவத்துல செயினா வர மாதிரி, பெல் வடிவத்துல வர மாதிரியான நுணுக்கமாலாம் இத பண்ணியிருக்கிறாங்க. அந்த கல்லுல வந்து நல்லா கொத்தி ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த டைமண்ட் அமைப்பு, இந்த தோரண அமைப்புகள் இப்படி நிறைய பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு இப்படி பக்கத்துல பாக்குறோம், இன்னமுமே சின்ன சின்னதா நுணுக்க நுணுக்கமாலாம் அங்க பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா நுணுக்கமா பண்ணியிருக்கிறாங்க.
பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாவும் இருக்குங்க. ஒவ்வொரு தூணுக்கு கீழேயும் இந்த குமிழ் மாதிரி அமைப்புகள், ஒவ்வொரு தூணை சுத்தியுமே அதை தாங்கி பிடிக்கிற மாதிரி நாலு பக்கமுமே கொடுத்திருக்கிறாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான கட்டடக்கலைங்க. எவ்வளவோ கட்டடக்கலைகள் நம்ம பார்த்திருப்போம். இதுவும் ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு இதா இருக்கு. இங்க யாராவது இந்த ஊர் பகுதிகளில் வர வேண்டிய சூழல் இருந்தாலோ கட்டாயம் இது பார்க்க வேண்டிய ஒரு இடம். இங்க இருக்கிற இந்த ஸ்டெப்பலினுடைய தரைப்பகுதி இதுதாங்க, மேல் பகுதி பாருங்க. இதுலதான் கீழே இறங்கி போற மாதிரி இருக்கு. இது எவ்வளவு நீளம் இருக்கு பாருங்க இந்த கட்டடத்தினுடைய மேல் பகுதி. இது அப்படியே கீழேயும் இருக்குங்க. ஸ்டெப்ல இறங்கி கீழே போற மாதிரி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 100 அடிக்கு கீழே இருக்குது அந்த கிணறு.